அடுத்து மூன்றாவது பாவம் என்னன்னு சொன்னா அல் முஜ்ரிமூன். மூன்றாவது நபர்கள் யாருன்னு சொன்னா அல் முஜ்ரிமூன், பாவிகள். நன்மையை விட அதிகமா பாவம் செஞ்சவங்க, நன்மையை விட பாவங்களை மட்டும் அதிகமா செஞ்சவங்க. இவங்க மறுமை நாள்ல எப்படி எழுப்பப்படுவார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் திருமறை திருக்குர்ஆன்ல சொல்லும்போது சொல்லி காட்டுகிறான். வ யௌம யுன்ஃபகு ஃபிஸ்ஸூரி வ நஹ்ஷுருல் முஜ்ரிமீன யௌமஇதின் ஸுர்கா. சூர் ஊதப்படுகின்ற அந்த நாளில் குற்றவாளிகளை, பாவிகளை நீல நிறம் கண்கள் உடையவர்களாக நாம் எழுப்புவோம். நீலம் பூத்த கண் உடையவர்களாக அவர்களை நாம் எழுப்புவோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான். அன்பிற்குரியவர்களே, நீல நிறக்கண் எப்படி இருக்கும் பார்க்கிறதுக்கு? பயமா இருக்குமா இல்லையா? பொதுவா ஏன் நீல நிறம் மாறுது சொல்லுங்க? ஏன் நீல நிறமா மாறுது? விஷத்துடைய அடையாளம் நீல நிறம் தான். ஏன் மாறுது? பயம். பயத்தினால பொதுவா ஒரு மனுஷனுடைய கண்ணு சிவக்கும், அப்படித்தானே? இது சிவப்பையும் தாண்டி எங்க போயிடுச்சு? ப்ளூ கலர், நீல கலர்ல போயிடுச்சு. அப்படின்னா அந்த பயத்தினுடைய உச்சம், பயத்துல அப்படியே உறைஞ்சி போயிருக்கிற கலர் எதுதான்? நீலம்தான். இவ்வளவு பாவங்களை, இவ்வளவு தவறுகளை நன்மையை காட்டிலும் அதிகமாக நாம் செய்து விட்டோமே. இன்றைய தினம் நமது நிலை என்ன? நமது பட்டோலை வலது கையிலே கொடுக்கப்படுமா அல்லது இடது கையிலே கொடுக்கப்படுமா? நாம் வலது புறத்தார் என்று அல்லாஹ்வால் அறிவிக்கப்படுவோமா அல்லது இடது புறத்தார் என்று அல்லாஹ்வால் அறிவிக்கப்படுவோமா? நாம் சொர்க்கவாசியா நரகவாசியா? நமக்கு லேசாக கணக்கு கேட்கப்படுமா அல்லது கடுமையாக கணக்கு கேட்கப்படுமா என்பன போன்ற கேள்விகள், பயங்கள் அவர்களுடைய உள்ளுக்குள் அப்படி வந்து போய்கிட்டே இருக்கும். அதனால அந்த பயத்தில் என்ன செஞ்சிருப்பாங்க? உறைஞ்சு போயிருப்பாங்க. அதனாலதான் அவங்களுடைய கண்கள் நீலம் பூத்த கலரிலே மாறுகிறது. இப்படி அவர்கள் வருவார்கள். அல்லாஹ் திருமறை திருக்குர்ஆன்ல சொல்றான். அன்பிற்குரியவர்களே, அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில ரெண்டு செய்யக்கூடாது. ஒண்ணு என்ன தெரியுமா? நன்மையையும் தீமையையும் சமமா செய்யக்கூடாது. ரெண்டுமே சமமாகவும் செய்யக்கூடாது. அதே மாதிரி நன்மையை காட்டிலும் பாவங்களை அதிகமாகவும் செஞ்சிடக்கூடாது. பாவங்களை விட நன்மைகளை என்ன செய்யணும்? நாம் அதிகம்
சேர்க்க வேண்டும். நாளை மறுமை நாளில் நம்முடைய நன்மை என்னும் தராசுகளை அளந்து பார்க்கும் பொழுது நம்முடைய நன்மையின் தட்டு என்ன செய்யணும்? கனத்திருக்கும். பாவங்களின் தட்டு லேசாக இருக்கும். அப்படி இருந்தா நம்முடைய கண்கள் அங்கே என்ன செய்யாது? பூக்காது. நம்முடைய கண்களுக்கு அல்லாஹ் அங்கே தனி அடையாளத்தை தரமாட்டான். பெரிய பயம் நமக்கு ஏற்பட வேண்டிய தேவை இருக்காது.